ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்போரூர் கந்தசுவாமி கோவிலை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த கோவிலை திருப்போரூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்துல மகாபலிபுரம் போற வழியில திருப்போரூர்ல அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு தாம்பரத்துல இருந்து மகாபலிபுரத்துக்கு நிறையவே பஸ் இருக்குங்க. ஒரு முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது கிலோமீட்டர் தாம்பரத்துல இருந்து ஆகும். இதே சோழிங்கநல்லூர்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஆகும். இந்த இடத்த புனித போரின் இடம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கோவில் என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துட்டோம். ரைட் ஹேண்ட் சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் இருக்கு. இந்த குளத்துக்கு நடுவுல ஒரு மண்டபமும் இருக்கு. தைப்பூச டைம்ல இந்த கோ ஆஹ் குளத்துல வந்து நிறைய பூஜை எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த குளத்துக்கு அப்படியே ஆப்போசிட் சைட்ல பாத்தீங்கன்னா மொட்டை அடிக்கிற அந்த மடமும் இருக்கு. இந்த குளத்துல வந்து பாத்தீங்கன்னா நீராழி மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மண்டபம் இருக்கும் நடுவுல. இதுல வந்து எட்டு கிணறு இருக்கு இந்த கோவில்ல. வறட்சி காலத்துலயும் இதுல வந்து தண்ணி வற்றாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கோவிலுக்குள்ள போயிட்டோங்க. கோவிலுக்குள்ள போனீங்கன்னா இந்த விளக்கு எல்லாம் வைக்கிறாங்க. சோ நான் இதுல வந்து ஒரு மூணு நெய் விளக்கு நான் வாங்கிக்கிட்டேன். ஆஹ் நீங்களும் விளக்கு வேணும்னா இந்த இடத்துல வாங்கிக்கலாம். என்ட்ரன்ஸ்லயே தான் இருக்கும் இந்த விளக்கு. இந்த கோவில் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிதம்பர சுவாமிகள் அப்படின்றவங்க தான் திருப்பணி செஞ்சிருக்காங்க. நான் அவங்க யாருன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஆஹ் என்ட்ரன்ஸ்லயே பாத்தீங்கன்னா அந்த விளக்குக்கு ஆப்போசிட்லயே விளக்கு வாங்குறோம் இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்லயே பிள்ளையார் இருக்காரு. சோ அவரை நான் கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட் நான் விளக்கேத்த போயிட்டேன். ஓகே, இப்போ இந்த சிதம்பர சுவாமிகள் தான் இந்த திருப்பணியை செஞ்சிருக்காரு இந்த கோவிலுக்கு. இது வந்து பத்தாம் நூற்றாண்டுல விக்ரம சோழனால இந்த கோவில் வந்து கட்டப்பட்டிருக்குங்க. அதாவது பல்லவ மன்ன காலத்துல பாத்தீங்கன்னா இந்த கோவில் எழுந்ததாக ஒரு வரலாறும் இருக்கு. ஆஹ் முருகன் பாத்தீங்கன்னா மூணு இடத்துல அசுரர்களை எதிர்த்து போரிட்டாரு. அது என்னென்ன இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருப்போரூர். திருச்செந்தூர் பாத்தீங்கன்னா கடல் மார்க்கமம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பரங்குன்றம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நில மார்க்கமாகவும், திருப்போரூர்ல ஆகாய விழியில போரிட்டதாகவும் ஒரு வரலாறு இருக்கு. அப்படிதான் இந்த திருப்போரூர்ல ஆகாய வழியில தான் போரிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு கொடி மரம் இருக்கும். ஆஹ் நம்ம விளக்கு வாங்கிட்டு பிள்ளையாரை கும்பிட்டுட்டு நேரா வந்தோம்னா ஒரு கொடி மரம் ஆஹ் நல்லா பெருசாவே இருக்குங்க. சோ கொடி மரத்தை கும்பிட்டுட்டு நேரா நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல நம்ம திரும்பணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் நிறைய இப்ப விளக்கேத்தி தான் போனேன். விளக்கேத்தி போயிட்டு வந்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல பாத்தீங்கன்னா சிதம்பர சுவாமிகள் இருப்பாரு. நான் அது அவரை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த கோவில் வந்து பத்தாம் நூற்றாண்டுல விக்ரம சோழனால கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பல்லவ மன்ன காலத்துல இந்த கோவில் எழுந்ததாக ஒரு வரலாறுமே இருக்கு. அதாவது இந்த கோவில் வந்து முதல் இப்ப இருக்க திருப்போரூர்ல இருக்க முருகன் கோவிலுக்கு முன்னாடியே அந்த இடத்துல ஒரு முருகன் கோவில் இருந்ததாக ஒரு வரலாறு இருக்கு. அந்த கோவிலை வந்து பராமரிக்காம அப்படியே விட்டுட்டாங்க. அப்போ முருகன் வந்து மதுரையில சிதம்பரம் அடிகளார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காங்க. நான் காமிக்கிறேன் அவங்கள. அவங்களுடைய கனவுல வந்து இந்த மாதிரி நான் திருப்போரூர்ல பனைமரத்துக்கு அடியில இந்த மாதிரி நான் இருக்கேன், என்னை மீட்டெடுத்து எனக்கு அங்க ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல சொல்லிட்டு போயிட்டாரு. முருகன் திருப்போரூர்ல இருந்தா தாரகாசுரனை வென்றதா ஒரு வரலாறும் கூட இருக்கு.
இதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, சிதம்பர அடிகளார் அந்த இடத்துக்கு போய் அங்க ஒரு பனைமரம் இருக்கு, அதுக்கு அடியில அந்த முருகர் சிலையை எடுத்து அந்த இடத்துல கோவிலை எழுப்புனாங்க. நான் சொன்னேன் இல்லையா சிதம்பர அடிகளார் சொல்லிட்டு, இவரு தான் பாத்தீங்கன்னா அந்த சிதம்பர அடிகளார். இவரு தான் வந்து இந்த கோவில கட்டினாருங்க. இந்த இடத்த இந்த இடம் வந்து போர்லாம் நடந்துதானே வந்துச்சு, அதனால இந்த இடத்த வந்து புனித போரின் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் மூணு இடம், திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருப்போரூர். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இந்த இடத்துல தான் அரச அசுரர்களை வந்து எல்லாரையும் எதிர்த்து போரிட்டாரு முருகன். கோவிலோட டைமிங் பாத்தீங்கன்னா மார்னிங் சிக்ஸ்ல இருந்து மத்தியானம் பன்னெண்டரை மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறமா திருப்பி சாத்திட்டு மூன்றரை மணிக்கு திறந்து நைட்டு எட்டரை மணி வரைக்குமே இந்த கோவில் இருக்கு. என்னால கோவிலுக்குள்ள வந்து வீடியோ சாமிலாம் என்னால வீடியோ எடுக்க முடியாது. ஸோ நான் என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் கவர் பண்றேன். இங்க பாத்தீங்கன்னா நம்ம லைன்ல நிற்கும் போது குமாரஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நிறைய மந்திரம், முருகரோட மந்திரம் இருக்கும். அதாவது இது எல்லாமே வந்து சிதம்பர அடிகளார் தான் அந்த மந்திரத்தெல்லாம் எழுதினாங்க. நான் கோவிலுக்குள்ள போய் சாமி பார்த்துட்டு வந்துட்டேன். வந்ததுக்கு வெளியில பாத்தீங்கன்னா தெய்வானை இருக்காங்க. முருகர் கூடவே உள்ளேயே வள்ளி தெய்வானையும் இருப்பாங்க. இவங்களுக்கு தனித்தனியா வெளியவும் ஒரு சன்னதியும் இருக்கு. வள்ளிக்கும் தனியா இருக்கு, தெய்வானத்துக்கும் தனியா இருக்கு. இதை சுத்தி பாத்தீங்கன்னா ஆஹ் துர்கா தேவி எல்லாருமே இருக்காங்க. அதே மாதிரி இது ரொம்ப பழமையான கோவில் அப்படின்றதுனால இங்க கல்வெட்டும் நிறையவே இருக்குங்க. இதுங்க பாத்தீங்கன்னா தூண்கள் நிறைய தெரியும் உங்களுக்கு. இது மொத்தமா பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு தூண்கள் இந்த கோவிலுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான் கவுண்ட் பண்ணல, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். மொத்தம் இருபத்தி நாலு தூண்கள் இருக்கு. ஆனா இதுல பாத்தீங்கன்னா நிறைய சிற்பம் ஆஹ் எல்லாம் வடிவமைச்சிருக்காங்க. அதே மாதிரி நிறைய கல்வெட்டு எல்லாம் கூட இதுல எழுதியிருக்காங்க. நீங்க அது பார்க்கும்போது தெரியும் இது ரொம்ப பழமையான கோவில் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இப்ப நான் கோவிலுக்குள்ள போய் சாமியெல்லாம் பார்த்துட்டு நான் வெளியில வந்துட்டேன். வெளியில வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுத் அதே மாதிரி இன்னும் ஒண்ணு, இந்த கோவிலுக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அட்சய பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கு. அதாவது ஆஹ் சிதம்பர அடிகளார் கனவுல வந்து முருகன் சொன்னார் இல்லையா, பனைமரத்துக்கு அடியில இருக்குன்னு சொல்லிட்டு. அங்க போய் பார்க்கும்போது முருகனுக்கு மேல ஒரு பனைமரத்துல செஞ்ச ஒரு பாத்திரத்தாலதான் முருகனை மூடி வச்சிருந்ததாகவும், அந்த பாத்திரத்தை மீட்டெடுத்து இந்த கோவில்ல இப்பவும் இருக்கு அந்த பாத்திரம். பட் நான் போகும்போது அந்த ரூம் வந்து லாக்ல இருந்ததுனால என்னால பார்க்க முடியல. நான் போகும்போது நைட் ஆயிடுச்சு இல்லையா, சோ என்னால பார்க்க முடியல. நீங்க போனீங்கன்னா மிஸ் பண்ணாம அதை பார்த்துட்டு கும்பிட்டுட்டு வாங்க. ஏன்னா அது வந்து அட்சய பாத்திரம் அப்படின்றதுனால அது நம்ம வணங்கி வரும்போது நம்ம கையில இருக்க செல்வம் வந்து பெருகிக்கிட்டே இருக்கும், குறையாது அப்படின்னு ஒரு ஐதீகமும் இருக்கு. சோ இதெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நான் வெளில வரும்போது இங்க பாருங்களேன், கைலாசநாதர் இங்க இருந்தாரு. சோ அவரையும் பார்த்துட்டு அவரையும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பி வந்தேன். வரும்போது பாத்தீங்கன்னா இங்க வந்து நைட்ல இந்த மொட்டையெல்லாம் அடிக்கிறாங்க. சோ நைட்ல தங்குறவங்க எல்லாம் கூட இங்க ஸ்டே பண்றாங்க. நிறைய பேர் வந்து பெட்ஷீட் எல்லாம் எடுத்துட்டு வந்திருந்தாங்க, நான் பார்த்தேன். சோ இவங்களெல்லாம் பார்த்துட்டு நான் கும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்தேன். அப்போ வந்து ஒரு ஸ்பெஷல் பூஜை ஒண்ணு நடந்துட்டு இருந்துச்சு அன்னைக்கு.
ஆஹ் முருகன், வள்ளி, தெய்வானை எல்லாரையும் வச்சு ஒரு பூஜை மாதிரி நடத்திட்டு இருந்தாங்க. சரி அங்கேயும் போய் நம்ம பார்த்துட்டு வந்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நான் வந்து பொழுது போச்சுங்க. நான் போகும்போது மணி எட்டு கிட்ட ஆயிடுச்சு உள்ள போகும்போது பைக் ரிப்பேர்னால. ஸோ நான் வந்து அவசர அவசரமா நான் சாமி பார்த்துட்டு நான் வந்துட்டேன். என்னால சரியா பார்த்து எல்லாத்தையுமே கவர் பண்ணி எடுக்க முடியல. பட் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பா ஏதாவது ஒரு நல்லது நீங்க நினைச்சது கண்டிப்பா நிறைவேறும். ஆஹ் அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த முருகர் தான் இங்க இருக்காரு. சோ இதெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு உள்ள பாத்தீங்கன்னா தனியா சிவனுக்கு தனியா ஒரு சன்னதி வச்சிருக்காங்க. சோ அங்க போயிட்டு சிவன் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நல்லா சுத்தி வந்துட்டேன். வந்துட்டு இங்க நைட் ஸ்டே பண்றதுக்கு கூட அலோவ் பண்றாங்க. பட் உள்ள இருக்க அந்த முருகரோட சன்னதி மட்டும்தான் எட்டரை மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அது கூட எட்டரைன்றது எட்டு நாற்பது எட்டு நாற்பத்தஞ்சு வரைக்குமே இருக்கு. நான் போகும்போதெல்லாம் மணி எட்டரை ஆயிடுச்சு. அப்பயும் ஓப்பன்ல தான் இருந்து. பட் லைனை வந்து ஃபாஸ்டா அனுப்பிட்டு இருந்தாங்க. இங்க வந்து கல்யாணம்லாம் கூட நிறைய பண்றாங்க. முருகன் சன்னதியில கல்யாணம் நிறைய பண்றாங்க. சோ காது குத்தல், மொட்டை அடிக்கிறது, குலதெய்வம் தெரியாமலாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து இங்க வந்து மொட்டை அடிச்சு காது குத்துறது இதெல்லாமே செய்யறாங்க. குலதெய்வம் நமக்கு தெரியாது அப்படின்றவங்க நம்ம திருச்செந்தூர் முருகனை வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வணங்கினா நம்ம குலதெய்வத்தை வணங்குறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு ஐதீகமும் இருக்கு. என்னாலதான் அந்த அட்சய பாத்திரத்தை பார்க்க முடியல. நீங்க எல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பா அந்த அட்சய பாத்திரத்தை பார்த்துட்டு வாங்க. நான் சாட்டர்டே கொஞ்சம் ஃப்ரீயா இருக்குன்றதுனாலதான் இந்த டைம்ல போயிருந்தேன். பட் நான் லேட் ஆனதுனால நான் அவசர அவசரமா பார்த்துட்டு வரதா இருந்துச்சு. நான் சொன்னேன் இல்லையா ஒரு ஸ்பெஷல் பூஜை நடந்துட்டு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு, இங்கதான் முருகர் வள்ளி தெய்வானை வச்சு சின்னதா ஒரு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு சாமி ஊஞ்சல்லாம் ஆட வச்சிருந்தாங்க. அதெல்லாம் நின்று பார்த்துட்டு சாமி நல்லா கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்தோம். இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா உள்ள வந்து ஒரு மரம் ஒண்ணு இருக்குங்க. அதாவது அது வந்து வில்வ மரம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வில்வ மரம் வந்து கோவிலுக்குள்ளேயே அஹ் இருக்குங்க. அது பக்கத்திலே பாத்தீங்கன்னா ஒரு பாம்பு புத்தம் கூட இருக்கு அந்த இடத்துல. அதை நம்ம கும்பிட்டுட்டு வரும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் நம்மளுக்கு இருக்க நோய்கள் எல்லாமே, நம்மளுக்கு இருக்க பிரச்சனை எல்லாம் போகும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வில்வ மரத்தை நான் காமிக்கிறேன். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா இந்த மாதிரி நிறைய பேர் இங்க தங்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கதான் பெட்ஷீட் போட்டு எல்லாமே தங்கிட்டு இருந்தாங்க, நான் பார்த்தேன். ஆஹ் நான் சொன்னேன் இல்லையா ஒரு வில்வ மரம் இருக்குன்னு சொல்லிட்டு, இதுதாங்க அந்த வில்வ மரம். இந்த வில்வ மரத்துக்கு பக்கத்துலயே ஒரு புத்தம் கூட இருக்கு. இதை நம்ம கும்பிட்டுட்டு வரும்போது பாத்தீங்கன்னா நமக்கு இருக்க நோய், நமக்கு இருக்க பிரச்சனைங்க இது எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து கோவிலோட விருட்சத்துக்காக இங்க வச்சிருக்காங்க, ஸ்தல விருட்சத்துக்காக வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. சோ நான் எல்லாம் முடிச்சுட்டு திருப்பி என்ட்ரன்ஸ்க்கு வந்தேன். என்ட்ரன்ஸ் வந்து பார்த்துட்டு திருப்பி கொடி மரத்தை கும்பிட்டுட்டு நம்மளோட கோபுரம் இப்படிதாங்க காமிச்சுது. வெயில் அழகா லைட் போட்டு இருந்துச்சு, அழகா இருந்தது பாக்குறதுக்கே.
திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா முருகனை போய் நல்லா தரிசிச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். Bye bye.